Welcome to our Vetri I A S Academy. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி நடந்த குரூப் டூ டூ ஏ எக்ஸாமோட general studies part two answer key தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சரியான பொருத்தங்களை தேர்வு செய்க. என்ஹெச்எஸ், சிபிஹெச்ஏ, பிஹெச்சி, என்ஆர்ஹெச்எம் ஸோட விரிவாக்கம் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஒன்றும் மூன்றும் சரியானவை. ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது கரெக்டானதாக இருக்கும். அடுத்த கொஸ்டின், கில்ஜிகள் பற்றி கொடுத்துருக்காங்க. அதோட கட்டிடங்கள் பற்றிய கூற்றுகளில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் ஒன்றும் இரண்டும் மற்றும் சரி. ஆப்ஷன் பி அப்படிங்கிறது நமக்கு சரியானதாக இருக்கும். ஸோ அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, நிரந்தர நிலவரி திட்டம், வங்க பிரிவினை, ரயத்வாரி முறை, இரும்பு பாதை இணைப்பு. ஸோ இதில் ஒன்று இரண்டும் த தவறானதை கொடுத்துருக்காங்க, அதாவது மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ மூன்று நான்கும் சரி. ஆப்ஷன் டி அப்படிங்கிறது நமக்கு கரெக்டானதாக இருக்கும். அடுத்த கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கீழ்கண்ட பத்தியினை வாசித்து பின்வருவனவற்றிற்கு விடையளிக்கவும். ஸோ பெண்களை பற்றின ஒரு பத்தி, ஒரு பேராகிராஃப் வந்து கொடுத்து அதை பற்றின உங்களோட உங்கள் நீங்கள் கொடுத்துருக்க ஆன்சர் வந்து இந்த பத்தியில் இருக்கிறத பற்றி நீங்கள் கொடுக்கணும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பாலின வேறுபாட்டை குறைப்பதற்கான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட வேண்டும். ஸோ இதுதான் கரெக்டானதாக இருக்கும். ஆப்ஷன் பி அப்படிங்கிறது சரியானதாக இருக்கும். அடுத்த கொஸ்டின், பின்வருவனவற்றில் கிராமத்திலிருந்து நகர நகரத்திற்கு இடப்பெயர்வு குறித்து தவறான பொருத்தங்கள் எதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஒன்று நான்கு மட்டும் தவறானதாக இருக்கும். ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது சரியானது. அடுத்த கொஸ்டின், உன்னதமான தூய்மையான மனித சிந்தனையின் தொகுதியை திருக்குறள் அப்படின்னு அப்படிங்கிற ஏஎம் ஏரியலோட கருத்தை அடியொற்றி திருக்குறளை தமிழர் வேதம் என்று அழைத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதில் ஜியு போப். ஆப்ஷன் டி அப்படிங்கிறது நமக்கு கரெக்டானது. அடுத்து கார்பன் மோனாக்சைடு உமிழ்வுகளை பற்றி கீழ்காணும் எந்த கூற்றுகள் சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று இரண்டு மூன்று. ஸோ மூன்று கூற்றுகளுமே சரி. ஆப்ஷன் சி அப்படிங்கிறது கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், இந்திய குடியரசுத் தலைவர் தொடர்பான கூற்றுகளில் தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஐந்து ஆண்டுகள் கடந்த பின்பும் குடியரசுத் தலைவர் பதவியில் நீடிக்க இயலாதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நீடிக்க இயலும். ஸோ ஆப்ஷன் பி அப்படிங்கிறது நமக்கு தவறான கூற்று. அடுத்து அடுத்த கொஸ்டின் என்னன்னா, பெண்களின் நலனுக்காக தமிழக அரசு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை செயல்படுத்தியது. பின்வருவனவற்றில் எந்த காரணம் இந்த திட்டத்திற்கான நியாயமான விளக்கம்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒன்று நான்கு ஆப்ஷன் டி அப்படிங்கிறது நமக்கு சரியானதாக இருக்கும். அடுத்து ஒரு பொறுத்துக, ஆதரவு தேடுதலின் சின்னம், அன்பின் சின்னம், காகம் ஒரு நல்ல முன்னறிவிப்பான், பண்டில் விளையாட்டு என்பது. ஸோ இதுக்கு ஆப்ஷன் பி இரண்டு நான்கு ஒன்று மூன்று அப்படிங்கிறது சரியானதாக இருக்கும். அடுத்த ஒரு பொறுத்துக, தலைச்சங்க புலவ புலவனார் தமிழ், அகன் பொதியில் திருமுனிவன் தமிழ்ச்சங்கம், கூடல் நாய்ந்த ஒண்டி தமிழ், மதுரை தொகையாக்கியான். ஸோ இதில் நமக்கு இதுக்கு சேக்கிழார். ஸோ டிக்கு டூ அதை ஒன்று மட்டுமே வச்சு போட்டு, டிக்கு த்ரீ அப்படி ஒன்று வச்சு போட்டுடலாம். So two one four three அப்படிங்கிறது நமக்கு சரியானதாக இருக்கும். ஓகே, திருஞான சம்பந்தர், மதுரைன்னு திருஞான சம்பந்தர், ஆப்ஷன் டி அப்படிங்கிறது சரியானதாக இருக்கும். அடுத்து கீழ்காணுமானவற்றில் தீன் இலாஹி பற்றி உண்மையான கூற்று எவைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் சி, முஸ்லீம்கள் மற்றும் இந்துக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தேசிய மதமாக நிறுவ வேண்டும். ஆப்ஷன் சி அப்படிங்கிறது நமக்கு கரெக்டானதாக இருக்கும். சோழ அரசி வானமாதேவி சதி மேற்கொண்டார் என்பதை வெளிப்படுத்தும் பட்டயம் எதுன்னு கேட்டிருக்காங்க. திருவாலங்காடு பட்டயம், ஆப்ஷன் பி. அடுத்து கீழ்காண்பானவற்றில் பொருத்தமற்றது எதுன்னு கேட்டிருக்காங்க. So option C, Prakash Singh வழக்கு, நீதித்துறை சீர்திருத்தம், அது ஒன்று மட்டும் தான் தவறானது.
அதுக்கு அடுத்த கொஸ்டின் என்னென்னா, புதிதாக தொடங்கப்படும் நிறுவனங்களுக்கு வரி சலுகை மூன்று வருடங்களுக்கு வழங்குவது என்று தொடங்கப்பட்டது எந்த நிதி சட்டம்னு கேட்டிருக்காங்க. நிதி சட்டம் இரண்டாயிரத்தி பதினான்கு ஆ பதினாறு, ஆப்ஷன் ஏ. மதராஸ் மாகாணத்தில் ஒத்து ஒத்துழையாமை இயக்க எதிர்ப்பு சங்கத்தை தொடங்கிய கட்சி என்ன கட்சின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி நீதி கட்சி. அடுத்த ஒரு பொறு பொறுத்துக, குளோரோஃபார்ம், பாஸ்ஜீன், கண்ணீர் புகை, கடுகு வாயு. ஸோ இதோட கெமிக்கல் ஃபார்முலாஸ் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு option C three four one டூங்கிறது சரியானதாக இருக்கும். அடுத்த கொஸ்டின், இந்திய இந்த சட்ட திருத்தத்தின் சட்ட திருத்தத்தின் மூலம் அடிப்படை கடமைகளானது இந்திய அரசமைப்பில் சேர்க்கப்பட்டது. நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, ஆப்ஷன் ஏ. செப்டம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மக்களவையில் நிறைவேற்றப்பட்ட மகளிர் இட ஒதுக்கீடு மசோதாவின் முக்கிய அம்சங்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒன்று நான்கு ஆப்ஷன் பி அப்படிங்கிறது நமக்கு சரியானதாக இருக்கும். அந்த தமிழ்நாட்டில் உள்ள குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் பற்றி பின்வரும் கூற்றுகள் எது சரியானவைன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று மட்டும்தான் சரியானது, ஆப்ஷன் ஏ. அதுக்கு அடுத்த கொஸ்டின், கால வரிசைப்படி பல்லவ மன்னர்களின் காலத்தை வரிசைப்படுத்துக. ஸோ இதுக்கு ஆப்ஷன் நாலுமே கரெக்டானதாக இருக்கும். ஒன்று ரெண்டு மூன்று நான்கு சரியானது. அதுக்கு அடுத்த கொஸ்டின், மண் பற்றிய கூற்றில் சரியானவற்றை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒன்று மூன்றும் சரியானது, ஆப்ஷன் பி. அதுக்கு அடுத்த கொஸ்டின், முன்னுரிமை அட்டவணை வரிசையின்படி சரியான வரிசை ஒழுங்கினை கண்டறிக. ஸோ இதில் ஃபஸ்ட்டு துணை ஜனாதிபதி, மக்களவை சபாநாயகர், முதலமைச்சர்கள், அரசாங்கத்தின் நியம இணையமைச்சர்கள், ஆப்ஷன் பி அப்படிங்கிறது சரியானதாக இருக்கும். இந்தியாவில் திறந்த வழி மலம் கழிப்பதை ஒழிப்பதற்கும் ஸ்வச் பாரத் மிஷன் மூலம் திட திடக்கழிவு மேலாண்மை மேம்படுத்துவதற்கும் மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் என்ன கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி அப்படிங்கிறது நமக்கு சரியானதாக இருக்கும். அடுத்த கொஸ்டின், பின்வரும் கூற்று மற்றும் காரணத்தை பிடித்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீட்டிலிருந்து விடையை தேர்ந்தெடுக்கவும். ஸோ இதில் ஆப்ஷன் சி அப்படிங்கிறது நமக்கு சரியானதாக இருக்கும். கூற்று காரணம் சரி, இரண்டும் சரியான விளக்கம். அதுக்கு அடுத்த கொஸ்டின், புவியியல் கால அட்டவணையில் நவீன மனிதன் எந்த பருவம் மற்றும் காலத்தில் தோன்றினான்னு கேட்டிருக்காங்க. ஸோ டெர்ஷரி பிளியோசின் அப்படிங்கிறது பி அப்படிங்கிறது சரியானதாக இருக்கும். அடுத்த கொஸ்டின், புகழ்பெற்ற இடம் அதோட பகுதிகள் பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ இரண்டும் அஞ்சும் நமக்கு சரியானது, ஆப்ஷன் சி. அடுத்த கொஸ்டின், நிதி ஆயோக்கின் குறியீடுகளில் பின்வரும் மாநிலங்களை வரிசைப்படுத்துக. ஸோ ஃபஸ்ட்டு உத்தரகண்ட் வரும். So two three one four option C அப்படிங்கிறது நமக்கு சரியானது. அடுத்த கொஸ்டின், நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு திட்டத்தின் கீழ் விபத்து நடைபெற்று நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் பணமில்லா சிகிச்சைக்கான உச்ச வரம்பு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இரண்டு லட்சம். அதுக்கு அடுத்த கொஸ்டின், நூற்றி தொண்ணூறாவது கொஸ்டின். அடுத்த கொஸ்டின், செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அதன் சொந்த தொழில் பிரத்யேக வளாகத்தில் செயல்பட்டு வரும் இடம் எந்த இடம்னு கேட்டிருக்காங்க. பெரும்பாக்கம். அடுத்த கொஸ்டின், உடையவர்கள் என்போர் எதை உடையவர்னு கேட்டிருக்காங்க. ஊக்கம் உடையவர்கள், ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஸ்டின், நிலையான வளர்ச்சி இலக்கு எஸ்டிஜி குறியீடுகள் பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆப்ஷன் டி அப்படிங்கிறது நமக்கு கரெக்டானதாக இருக்கும். அடுத்த கொஸ்டின், ஒரு கூற்று காரணம், இந்திய அரசமைப்பு சட்டம் மிகவும் குறிப்பானதாக நீதி புலனாய்வு அதிகாரத்தை குறிப்பிடுகிறது. நீதித்துறையானது தனது நீதி புற புனராய்வு அதிகாரத்தை அடுத்தடுத்த ஆண்டுகளில் விரிவாக்கி கொண்டது. ஸோ சரியான ஏ கரெக்டு தான், பட் காரணம் சரியில்லை. ஆப்ஷன் டி அப்படிங்கிறது கரெக்டானது.
அடுத்த ஒரு கூற்று காரணம். ஸோ பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே கரெக்டானது தான். கூற்று சரி, காரணம் சரி, சரியான விளக்கம். அடுத்த கொஷின், காவேரி பக்கம் கல்வெட்டு, திருமுக்கூடல் கல்வெட்டு, திருவாலங்காடு செப்பேடு, உத்திரமேரூர் கல்வெட்டு. இதில் இரண்டு மூன்று நான்கு சரி. ஆப்ஷன் சி அப்படிங்கிறது கரெக்டானதாக இருக்கும். So last question, Dharmapuri, Salem, Erode, Trichy. So அதோட காசுகள் கிடைத்த இடம். ஸோ இது ஒன்று மட்டும் கொஷின் மட்டும் கொஞ்சம் டவுட்டானதாக இருக்குது. இதை மட்டும் நம்ம கரெக்ட் கடைசியில் பார்த்துக்கணும். ஆன்சருக்கு வந்து தெளிவுபடுத்துகிறோம். ஸோ thank you for வாட்சிங்.